தம்பி வந்தது வந்துட்ட, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணு. ரெண்டு பேரும் கால்ல விழுங்க.
எங்க காலை காட்டு பாக்கலாம். இந்த கதையெல்லாம் ஏங்கிட்டு விடாத. தலை எது கால் எதுன்னு தெரியாது. இந்த காண்டாமிருகத்துக்கால நாங்க விடணுமா? நோ. என் சுயமரியாதை என்ன ஆகிறது?
அம்மா நீயாவது தாய் மாமன் கால்ல விழுமா?
ஏய், ஒரே அப்பாப்பி போடு அவன் காலில் விழுந்தேன்னா. அப்படியே நின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்.
நல்லாருமா நல்லாரு. இந்தா என்னுடைய சர்வ மொய்ப்பணம், இத வச்சுக்கிட்டு நீங்க நல்லா வாழுங்க.
ஏய், அதை குடுறே. பாருங்க சார், இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார். எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்கான் சார். இத வச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா? இத வச்சிருந்தாலே வாழ முடியாது. டேய் இந்தா, இத வச்சிட்டு நீயே வாழு. கமான். டேய், லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன். முறை மாமன் நுர மாமன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த